உமயே.
எல்லாரும் பூ வாங்குறவங்க அந்த ரெண்டு கையில பூவை பிடிச்சிக்கங்க, அக்ஷதையை பிடிச்சிக்கங்க. இல்லாதவங்க வெறும் கையை ரெண்டு தடவை ரெண்டு கையில பிடிச்சி விநாயகர் கொடுத்து 5 முறை குட்டிக்கணும். சுக்லாம்பரதரம் வட்டம் ததிவர்ணம் சதுர்புஜம்
பிரசன்னவதனம் தியாஹேத் சர்வவிக்னோபசாந்தயே.
ஓம்னு 3 தடவை பாபாஜி இறைவனை நான் பிரார்த்தனை பண்ணி ஓம்னு 3 தடவை சொல்லிக்கணும்.
ஓம் ஓம் ஓம்.
எல்லாருமே வலது தொடையில இடது கை கீழே வலது கை மேலே வச்சுக்கணும். வலது தொடையில லெஃப்ட் ஹேண்டு கீழே ரைட் ஹேண்டு மேலே வச்சுக்கணும். வலது தொடையில இடது கை கீழ் வலது கை மேல். சொல்றதெல்லாம் அப்படியே திரும்பி சொல்லிக்கிங்க. மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமோ பார்ச்சிதம் ஸ்ரீ சிவ ஸ்மரணே நைவ யபோஹ தின சம்சய திதி சம்போ ததா வாரஹ நக்ஷத்ரம் சம்போ ரேவச்ச
மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமோ பார்ச்சிதம் ஸ்ரீ சிவ ஸ்மரணே நைவ யபோஹ தின சம்சய திதி சம்போ ததா வாரஹ நக்ஷத்ரம் சம்போ ரேவச்ச சராண மத்தியே விதானிம் மங்களஹர விஸ்வாவசு வருஷநாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே அசிதபக்ஷே மங்களஹர அமாவாஸ்யா புண்ணியதினௌ வாசரஹ வாசரஸ்து குருவாசர யுக்தாயாம் நக்ஷத்ராணாம் புனர்பூச நக்ஷத்ர உபரி பூஷ நக்ஷத்ர யுக்தாயாம் சுபயோக சுபகரண சுபலக்ன சுபமுகூர்த்த ஏவம் குண சகல கிரக குண வியாபார குண விசேஷேன விசிஷ்டாயாம் வர்த்தமானாயாம் அஸ்யாயாம் சுப புண்ணிய அமாவாஸ்யாம் சுபதிதௌ தேவி தேவ்யா ஜகஜ்ஜனன்யா ஜகன்மங்கள தாரிண்யா சசாமர நமாவாணி சவ்ய தட்சிண சேவிதா ஆதிசக்தி இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி தாரிணி மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி திரிகுணாத்மிக தாரிணி அஷ்டமங்கல ஸ்வரூபிணி சர்வலக்ஷண மங்கள ரூபிணி சுமங்கலி மகாபிரத்யங்கரி பரிபூரண அனுக்கிரக பிரசாதேன
மத்தியே இதானிம் மங்களஹர விஸ்வாவசு வருஷநாம சம்வத்சரே தட்சிணாயனே கிரீஷ்ம ரிதௌ கடகமாசே அசிதபக்ஷே மங்களஹர அமாவாஸ்யா புண்ணியதினௌ வாசரஹ வாசரஸ்து குருவாசர யுக்தாயாம் நக்ஷத்ராணாம் புனர்பூச நக்ஷத்ர உபரி பூச நக்ஷத்ர யுக்தாயாம் சுபயோக சுபகரண சுபலக்ன சுபமுகூர்த்த ஏவம் குண சகல கிரக குண வியாபார குண விசேஷேன விசிஷ்டாயாம் வர்த்தமானாயாம் அஸ்யாயாம் சுப புண்ணிய அமாவாஸ்யாம் சுபதிதௌ தேவி தேவ்யா ஜகஜ்ஜனன்யா ஜகன்மங்கள தாரிண்ய சசாமர நமாவாணி சவ்ய தக்ஷிண சேவிதா ஆதிசக்தி இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி தாரிணி மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி திரிகுணாத்மிக தாரிணி அஷ்டமங்கல ஸ்வரூபிணி சர்வலக்ஷண மங்கள ரூபிணி சுமங்கலி மகாபிரத்யங்கரா பரிபூரண அனுக்கிரக பிரசாதேன பூர்வகம்.
அடுத்தபடியாக அவங்களுடைய துணைவியாருடைய பேர் நட்சத்திரம், அவங்களுடைய பெயர் நட்சத்திரத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அடுத்தபடியா குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுடைய பேர் நட்சத்திரம், முதல் குழந்தைனா முதல் குழந்தையோட பேர் நட்சத்திரம் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அடுத்தபடியா ரெண்டாவது குழந்தையோட பேர் நட்சத்திரம் பிரார்த்தனை பண்ணிக்கணும். அடுத்து நாம வசிக்கக்கூடிய இல்லத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அடுத்து நாம செய்யக்கூடிய வியாபாரம் சம்பந்தப்பட்ட தொழிலை பிரார்த்தனை பண்ணிக்கணும். உத்தியோகம் பண்றதா இருந்தால் அந்த உத்தியோகத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும். விவசாய ஸ்தாபனங்கள் இருந்தால் விவசாய ஸ்தாபனங்களை பிரார்த்தனை பண்ணிக்கணும். அடுத்தபடியாக இன்றைய தினம் நமக்கெல்லாம் ஒன்று கூடி இந்த மிகப்பெரிய யாகத்தை பார்ப்பதற்கான ஒரு நல்வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லி, அடுத்தபடியாக இந்த ஞான மார்க்கத்தில் நம்மெல்லாம் அனுகிரகம் பாசியம் செய்த வைத்த நம்முடைய ஞான குருவை பிரார்த்தனை பண்ணி, திருப்பி அதே போல வலது தொடையில இடது கை கீழே வலது கை மேலே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு சொல்லக்கூடிய மந்திரங்களை திரும்ப சொல்லணும். இப்போ நம்ம சொல்றதுக்கு பேரு சங்கல்பம்னு பேரு. சங்கல்பம்னா நமக்கு வேண்டியதை கடவுள்கிட்ட கேட்கிறோம். எப்படி நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே இறைவன்கிட்ட நம்ம சொல்றோமோ அதே போல இந்த யாகம் நடக்கின்ற சமயத்துல இறைவனத்துல விண்ணப்பிக்கிறதுக்கு பேர் தான் சங்கல்பம்னு பேரு. ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணி யார் யாருக்கு பூர்வ தட்சிண பশ্চিம உத்தர குண்டாச்சாரியாக உத்தாய சம்யோஜ கிரமேண பிரதான ஹஸ்தே பிரதான ஆச்சாரியத்தேன சமர்ப்பிய ஓம் யஜ்ஞேன யஜ்ஞமஜனந்த தேவாः
ॐ यज्ञेन यज्ञमजन्त देवाः तानि सर्वाणि प्रथमान्यासन्
மேதாமாஹம் மகிமானஸ்ததன்னே
यत्र पूर्वे साध्यानि सन्ति देवाः।
யாவாஹனம் ந ஜானாமி ந ஜானாமி விசர்ஜனம் பூஜாவிதிம் ந ஜானாமி சம்யதாத்தாத் மகேஸ்வரி
अन्नदात् शरणं ध्यायध्वमेव शरणं मम।
தஸ்மாத் காருண்யபாவேன ரட்ச ரட்ச மகேஸ்வரி.
सर्वत्र
மந்திரஹீனம் கிரியாஹீனம் பக்திஹீனம் ததாசவா யத்பூஜிதம் மயா தேவ பரிபூர்ணம் ததோஸ்து தே.
भक्तिहीनं तथा
இத்யாதித்ய கோத்ராஸ்ய கிருஹானாஸ்ய கிரந்தமோ சித்திர்பவது மே தேவ பிரசாதாத் மகேஸ்வரி.
सिद्धिर्भवतु मे देव यत्प्रसादमहेश्वरी। ॐ यज्ञेन यज्ञमजन्त देवाः
தானி சர்வாணி பிரசவான்யாசன்ன
देहनाहं महिमानः सन्ते।
यत्र पूर्वे सात्यासन्ति देवाः
यानि कानि च पापानि जन्मान्तरकृतानि तानि तानि गच्छन्ति प्रदक्षिणपदे शरणं यादध्वमेव शरणं मम।
பதே பதே. कारुण्यभावेन रचरकमहेश्वरी।
सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके
त्वं महे गौरी नारायणि नमोऽस्तुते।
देवी चामुण्डे
देवी कालरात्रि
ऐं ह्रीं श्रीं देव्यै नमो नमः। द्वितीययामशाले नवलोकसमर्पणामि समर्पयामि।
आवाक्य अर्घ्यं दत्त्वा
वेदिकोस्परि धूपदीपनैवेद्यपचाराभिरुक्तोऽस्य
भावाचार्याः वस्त्रेण सुतं समर्प्य
कामेश्वरो वैश्रवणो ददातु।
कुबेराय वैश्रवणाय
महाराजाय नमः।
नमो नमः। गोलाल पञ्चमुख कर्पूरनिराञ्जनज्योतिः अष्टपुष्पं निराज ओं ह्रीं वामाय नमः।
ॐ ह्रीं ज्येष्ठाय नमः।
ह्रीं रौद्र्यै नमः।
ह्रीं काल्यै नमः।
ह्रीं कलविहरण्यै नमः।
ह्रीं बलभैरण्यै नमः।
प्रमदनै नमः।
सर्वभूतदमन्यै नमः।
रूपिणीं ह्रीं श्री महाप्रत्यङ्ग्रे नमो नमः। नानाविध परिमलपत्रपुष्पाणि समर्पयामि। पुष्पं भेद
पुष्पवान् प्रजावाहन् पशुवान् भवति।
पापां पुष्पं श्रीपुरय पुरमापुरं।
ऐं ह्रीं श्री प्रत्यङ्गिरादेव्यै नमो नमः। देहमुखग्रामक्षेमार्थं लोकस्य
நீங்க வந்ததெல்லாம் தெரியாது. நீங்க காலையில முன்ன போகலையா?
கொஞ்சம் தள்ளுங்க.
இது வருவாங்க.
யாகம் நிறைவு பெற்றது.